நான் AI மிகப்பெரிய ஆதரவாளன். பிரெயின் இம்ப்ளான்ட்ஸ் மூலமா ஏஐயும் உங்களை டேக் ஓவர் பண்ணிடும். அகங்காரம் நமக்கு டூலாக டிவைஸாக உருவாக்கப்பட்டு அது அதன் மீது நாம டிபெண்ட் ஆகிருக்க ஆரம்பிச்சு ரொம்ப அளவுக்கு மீறி போய் இப்போ அது என்ன சொல்லுச்சு, நகரு நான் தான் நீ, என்ன தவிர நீன்னு வேற எதுவும் கிடையாது அப்படின்னு உங்களையே மூளைச்சலவை செய்த அந்த மூளைச்சலவையை மனித இனமே முழுமையாக ஏற்றுக்கொண்ட அந்த காலகட்டம் தான் கலியுகம்னு சொல்றோம். இப்போ உங்க செல்போன் வந்து ஒரு எமர்ஜென்சிக்கு வேலை செய்யறதுக்கு பல்வேறு உபயோகத்துக்கு உபயோகமாகிற ஒரு நல்ல டிவைஸ். ஆனா அளவுக்கு மீறி அது கூட அட்டாச் ஆயிட்டு இப்ப பல பேர் செல்போனே தான் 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 செல்போன்ன்ற மாதிரி இரண்டரை கலந்து விட்டார்கள். கனவுல கூட உட்காந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க தான் செல்போன்ற மாதிரி ஆயிட்டீங்க. அப்படித்தான் ஈகோவுங்க ஆரம்பிக்கப்பட்ட போது அது ஒரு நல்ல உபகரணமாக உருவானது. இப்ப ஆனா நீங்களே அது அதுவே நீங்கன்ற மாதிரி ஆயிட்டீங்க. எதிர்காலத்துல AI கூட இந்த மாதிரி ஒரு லேயரா மாறி போகுமோன்னு எனக்கு ஒரு அச்சம் இருக்கத்தான் செய்கின்றது. நான் AI மிகப்பெரிய ஆதரவாளன், AI ஆதரவாளன், AI-க்கு சப்போர்ட் பண்றவன். AI வெளியில உருவாகிற டிவைஸ்ங்கிறதுனால நம்ம மூளையில சிப்பா உள்ள போய் உட்கார்ந்து சர்ஜரி மூலமா உள்ள இருக்கிற டிவைஸா மாறாமல் இருக்கின்ற வரை AI நம்மளை டேக் ஓவர் பண்ணிட முடியாதுங்கிற ஒரே ஒரு விஷயம்தான் நல்ல செய்தி. ஒருவேளை பிரெயின் சிப்பா மாறி சர்ஜரி மூலமா நம்முடைய ஹேண்ட்ஸ்குள்ள இம்ப்ளான்ட்ஸா மாறி உள்ள போற மாதிரி ஆயிடுச்சுன்னா கலியின் அடுத்த நிலை கலி கலி அப்படின்னு சொல்ற காலம் உருவாகும்.